ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து நாகூர் தர்காவுக்கு வந்திருக்கோம். நாகூர் தர்காவுக்கு வாசலில் பாருங்கள், அழகாக புட்டு விற்கிறாங்க பாருங்கள். காலையில் புட்டு விற்பாங்க, 15 ரூபா ஒரு புட்டு. சூப்பராக இருந்துச்சு. நான் ஒன்று வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 10:30 மணி மேலே வாடா போடுறாங்க இங்கே. நாகூர் தர்கா, நாகூர் வந்து வாடா தான் ஃபேமஸ்ஸு. வாடா வந்து 5 ரூபா தான். வாங்க தர்காக்குள்ளே போய் பார்க்கலாம். வாசலில் தான் செப்பலை கழட்டி அங்கே டோக்கன் போடுறாங்க. அங்கே செப்பலை கழட்டி வச்சிடணும், இல்லாட்டி கையில் கூட உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், அழகாக பொம்மை, கார் எல்லாமே அழகாக விற்கிது பாருங்கள். தோடு டிசைன் டிசைனாக சூப்பர் சூப்பராக இருக்கும் எல்லாமே இங்கே. ஆனால் கொஞ்சம் ரேட் கூட, வெளியில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புறா பாருங்கள், எவ்வளோ அழகாக மேலே உட்காந்துருக்கு பாருங்கள். அழகாக மேலே வந்து உட்காந்துருக்கு, அழகாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. காலையில் தான் பாருங்கள் அழகாக உட்காந்துருக்கு. கீழே வந்து தீனி போடுறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு இடம் வச்சுருக்காங்க, அதுக்கு சாப்பாடு தீனி கொடுக்கறதுக்கு. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து உட்காந்து சாப்பிடுது பாருங்கள். அழகாக பறந்து வந்து சாப்பிடுது. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ ஒரு அருமையாக அழகாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கலாம் பாருங்கள். இங்கே தான் வந்து ஓதி வந்து கயிறு கொடுப்பாங்க, பாத்தியா ஓதலாம். இங்கேயே தங்கிக்கலாம், உட்காந்துருக்கலாம், தங்கிக்கலாம். இங்கே முஸ்லீம்னு கிடையாது, இந்து கிறிஸ்டின் எல்லாருமே வருவாங்க. டூரிஸ்ட் ஏரியா மாதிரி தான் அது.
உள்ளேயும் கடை நிறையா இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. அடுத்தது நம்ம கடற்கரை பார்ப்போம் வாங்க. பாருங்கள், அழகாக ஜீப்பு, சின்ன சின்ன காரு, குழந்தைகளுக்கு உள்ள காரு வச்சுருக்காங்க. இந்த கார் வந்து 50 ரூபா போல இருக்குது. ஒரு ரவுண்டுக்கு 50 ரூபா சொன்னாங்க. கருவாடு விற்கிறாங்க பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே கருவாடு. மண் இதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். ஐஸ்கிரீம் இருக்குது. வாடா போடுறாங்க பாருங்க இங்கே. இங்கே வந்து வாடா வந்து 10 ரூபா. ஆனால் இதில் 2 ராட்டு வச்சு வாடா செய்வாங்க. நாகூர்லேயே ஃபேமஸாக இருக்கிறது வாடா. ஸ்வீட் கடை இருக்குது, அதை நான் அப்புறம் காட்டுறேன், அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இங்கே கோலி சோடா இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பானிபூரியும் நல்லாயிருக்கும் இங்கே. எப்பயுமே இங்கே வந்தால் நாங்கள் கோலி சோடா குடிப்போம், பானிபூரியும் சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். பாதாம் மில்க் இருக்குது பாருங்கள் இங்கே. கடற்கரைன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களுக்குலாம் அதிகமாக ரொம்ப பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகணும். குதிரை ஓட்டுறது ரவுண்டெலாம் இங்கே அழைச்சிட்டு போவாங்க. குதிரை இருக்குது பாருங்கள்.
ஒரு அம்மா ரொம்ப ஆசைப்பட்டு குதிரை மேலே உட்காந்துருக்காங்க பாருங்கள். கடற்கரை பாருங்கள், எவ்வளோ அழகாக அலை வருது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. சூப்பராக இருக்குது பாருங்கள். யாருக்கு கடற்கரைலாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.